இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் எம்எம் ப்ரொஜெக்டர். இது மதுரையில் உள்ள ஒரு நண்பர்கிட்ட இருக்குது. நல்ல ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன். அவங்க வீடியோ அனுப்பி விட்டுருந்தாங்க. நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, ஒர்க்கிங்கும் சூப்பராக இருக்குது, டேமேஜ் ஒன்றும் இல்லை. இது என்ன பிராண்டுன்னு தெரியல, ஆனால் இதில் இந்த மாதிரி ஒரு எம்ப்ளம் இருக்குது. இதோட ஒர்க்கிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
என்னப்பா?
நார்மலாக தேர்ட்டி ஃபைவ் எம்எம் ப்ரொஜெக்டர் வந்து தேட்டரில் தான் யூஸ் பண்ணுவாங்க. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும், நல்ல வெயிட்டாகவும் இருக்கும். இது வந்து நம்ம கொரியர்லாம் அனுப்ப முடியாது. இதோட ஃபிலிம் வேணால் வாங்கிக்கலாம். ஏன்னா ஒரு ஃபிலிம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படம் வந்து ஆறு ஏழு ரீல்ஸ் இருக்கும். ஸோ தேர்ட்டி ஃபைவ் எம்எம் ப்ரொஜெக்டருக்குள்ளே ரீல்ஸ் இருக்குது, அவைலபிளாக இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து கொரியர் பண்ண முடியாது. ஸோ இது வேணும்னா நீங்கள் நான் இதில் கொடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா நான் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு தருவேன். நீங்கள் அவங்ககிட்ட டேரெக்டாகவே டீல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து உங்கள் இடத்துக்கு கொண்டு தரதுக்கு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்குள்ளே எக்ஸ்பென்ஸ் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கணும். இந்த ப்ரொஜெக்டர் உங்களுக்கு வேணா நான் இதில் கொடுத்துக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், இதோட அவைலபிலிட்டி வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது சேல் ஆகிட்டா இது அவைலபிளாக இருக்கான்னு சொல்லி நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இதே மாதிரி நம்ம சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் வரும். எல்லா வீடியோவும் பாருங்கள். அடுத்த வீடியோ வரைக்கும் பாய்.